இந்த மாவட்டத்திற்கு மட்டும்தாங்க கனமழை பொறுத்த வரைக்கும் இனிமே நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்க போது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கனமழை தீவிரம் முடிஞ்சிருச்சா அப்படின்னா இன்னும் முடியலை. கனமழை தொடர்ந்து பதிவாகும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் பலத்த மழை உறுதியாகியிருக்கு. ஆனால் அது ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். சில மாவட்டங்களில் மிதமான மழை வரைக்கும் பதிவாகும். ஆகவே நீங்கள் நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இனி வரக்கூடிய நாட்களில் குறிப்பிட்ட சில மாவட்டங்கள். அது என்னங்க குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்? அப்போ தமிழ்நாடு முழுவதுமாகவே நமக்கு கனமழை கிடையாதா? எல்லா இடங்களும் மழை வாய்ப்புகள் குறைஞ்சி போச்சா அப்படின்னா சில மாவட்டங்களில் மழை தீவிரம் குறைஞ்சிருக்கு, சில மாவட்டங்களில் தொடர்ந்து இன்னும் கனமழையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்க போகுது. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது உள் மாவட்டங்களில் இன்னும் கனமழை குறையாது. அடுத்து வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு விட்டு விட்டு பரவலாக கனமழை தீவிரம் இருந்து கொண்டே இருக்கும். கடலோர மாவட்டங்களில் வேணால் கொஞ்சம் மழை தீவிரம் குறைஞ்சிருக்கு, ஆனால் உள் மாவட்டங்களில் மழை தீவிரம் இன்னும் குறையலை. பகல் நேரங்களில் வர வெயிலை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. உள் மாவட்டங்களில் கனமழை தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் இந்த பகுதிகள் முழுவதுமாகவே பெரும்பாலும் கனமழை அப்படிங்கிறது குறைஞ்சபட்சமாவது பதிவாகிறோம். ஒரு குறைஞ்சபட்சம் இந்த மாவட்டங்களில் ஒரு கனமழை அப்படி என்பது ஒரு இரவு நேரங்களிலோ இல்லை நள்ளிரவிலோ சில பகுதிகளில் அதிகாலை நேரங்களிலோ கண்டிப்பாக நமக்கு பதிவாகிறோம். அப்போது நம்ம உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளெலாம் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம சேலம், அதை தொடர்ந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள். கிருஷ்ணகிரி, தருமபுரியிலும் பரவலாக நமக்கு கனமழை பதிவாக வாய்ப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, ஒசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் கனமழை தொடர்ந்து பதிவாகும். நாளுக்கு நாள் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா கிருஷ்ணகிரி பொறுத்த வரைக்கும் சில சமயங்களில் நமக்கு மழை வராது போல வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேரங்களில் வெயிலும் காணப்பட்டிருந்தாலும் இரவு நள்ளிரவு நேரங்களில் வட தமிழக உள் மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலூர் மாவட்டத்தில் கனமழை உண்டு. காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதாவது தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் ஒரு தொடர் கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டங்களில் இப்போ கொஞ்சம் மழையினுடைய தீவிரம் குறையுமா அப்படின்னும் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக விடாமல் கனமழை பதிவாகிட்டே இருந்தது. அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு மழை இருக்கும். ஒரு குறுகிய நேரத்தில் மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் திருவண்ணாமலை மாவட்டங்கள் எதிர்பாருங்க. விட்டு விட்டு கனமழை இருக்கும். ஒரு குறுகிய நேரம் மழையாக இருக்கும். ரொம்ப அதிக நேரம் மழை இல்லாமல் ஒரு சில மணி நேரங்கள், அது ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் பரவலாக நமக்கு பகுதியாக திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பதிவாகும். ஆகவே ஆகஸ்ட் பத்தொன்பது வரைக்கும் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது உள் மாவட்டத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும்.
அப்படியே தொடர்ந்து நம்ம தென் மாவட்டத்திற்கும் அதிக அளவில் நமக்கு மழை தீவிரமாகும். இவ்வளவு நாட்கள் நம்ம வட தமிழ்நாட்டில் நல்ல ஒரு மழை தீவிரம் வந்து பதிவாச்சு. இப்போ அடுத்து வரக்கூடிய ஒரு மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு தென் மாவட்டங்களில் மழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பரவலாக மழை பகுதியாக கனமழையானது அதிகரிக்கும். திண்டுக்கல் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் கொடைக்கானலில் கனமழை ரொம்ப தீவிரமாக எதிர்பாருங்க. மற்ற இடங்களில் மிதமான மழையாக இருக்கும். மதுரை மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை வருமா? விட்டு விட்டு அவ்வப்போது இரவு நேரங்களில் சில நேரங்கள் நமக்கு மழை வாய்ப்பு இருக்குது. அடுத்து வரும் மூன்று முதல் நான்கு நாட்களில் மதுரை மாவட்டங்கள், திண்டுக்கல்ல சில இடங்களில் மிதமானது முதல் கனமழையும், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்கும். தென் மாவட்டங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இத்தனை நாட்கள் வட தமிழ்நாட்டில் நல்ல ஒரு மழை பதிவாச்சு. நம்ம அப்போவே சொல்லியிருந்தோம், வட தமிழ்நாட்டில் மழை முடிஞ்ச உடனே தென் தமிழ்நாட்டில் மழை ஆரம்பிக்கும்னு. கண்டிப்பாக மழை உறுதி. வரக்கூடிய பத்தொன்பதுக்குள்ள தென் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் நல்ல ஒரு தீவிரமான மழையானது பதிவாகிரும். அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் பல்வேறு இடங்களில் நமக்கு பரவலாக நமக்கு மழை தீவிரமாகும். அதில் வந்து மிக கனமழையுமே நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. மேற்கு தொடர்ச்சியில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக நீலகிரி, கோவை மாவட்டங்களில் நீலகிரியினுடைய மேற்கு மற்றும் கோயம்புத்தூரோட தெற்கு பகுதிகளில் கனம் முதல் மிக கனமழையும், மற்ற இடங்களில் மிதமானது முதல் கனமழையுமாக நிச்சயம் பதிவாகிறோம். தேனி மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை எதிர்பாருங்க. போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழையும், தென்காசி மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் இருக்கும். நமக்கு மழையே அப்படியே பெய்யாமல் போகிறது கிடையாது. நிச்சயம் நமக்கு மழை வரும். இரவு நேரங்களில் கனமழை தீவிரமடையும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இத்தனை நாட்கள் உங்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கலாம். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் நமக்கு விட்டு விட்டு அவ்வப்போது கனம் முதல் மிக கனமழையும் பதிவாகிறோம். அதனால் கன்னியாகுமரி மாவட்டங்களில் எல்லா இடங்களுக்குமே கனமழை வருமா அப்படின்னா மாவட்டத்தில் சில இடங்களில் பரவலாக மிதமான மழையும் சில இடத்துல கனமழையும் இருக்கும். கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழை தீவிரமாகவும் மற்ற இடங்களில் மிதமான மழையுமாகவும் நிச்சயம் வந்து பதிவாகும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தபடியாக பார்க்கக்கூடியது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பகல் நேரங்களில் வெயில் அதிகரிக்குங்க. இனிமேல் அடுத்து வரக்கூடிய நம் மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு பகலில் வெயில் அதிகமாக இருக்கும். இரவு நேரங்களில் மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்க வாய்ப்பு. அதனால் வெயில் மட்டுமே ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து சொல்ல வேண்டாம். ஏன்னா வெயில் மட்டுமே ஒரு பக்கம் இருக்க போகிறது கிடையாது. மழையும் நமக்கு இரவு நேரங்களில் தீவிரமாகும். கடலோர மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் பதிவாகும். ஒரு குறுகிய நேரங்களில் தான் நல்ல ஒரு மழை தீவிரம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அடுத்து வரும் நாட்களிலும் எதிர்பார்க்கலாம். ஆகவே டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக நமக்கு கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கும். இனி எந்தெந்த மாவட்டங்களில் சரிவர மழை கிடைக்கலையோ அந்தந்த பகுதிகளுக்கும், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் நமக்கு வந்து மிதமானது முதல் கனமழை இருக்கும். புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், விட்டு விட்டு அவ்வப்போது சில நேரங்களில் மிதமான மழையும், சில பகுதிகளில் பகுதியாக கனமழையும் பதிவாகும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் இது போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானது முதல் கனமழை இரவிலோ அல்லது நள்ளிரவிலோ எதிர்பார்க்கலாம். மற்றபடி காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாகி வரக்கூடிய நிலையில, அதே சமயங்களில் ஆந்திர மாநிலங்கள், குறிப்பாக வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா போன்ற பகுதிகளிலும் ரொம்ப ரொம்ப கடுமையான கனமழை இருக்கு. நமக்கு வந்து வெறும் கனமழை தான். ஆனால் ஆந்திரா, தெலுங்கானா போன்ற பகுதிகளில் அதி கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. அதே சமயங்களில் மீண்டுமாக கேரளா மற்றும் கர்நாடகாவில் ஒரு மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக இருக்கும். ஆகவே இந்த ஆகஸ்ட் மாதங்களில் நிறைய மாவட்டங்களில் பல இடங்களில் கூடுதல் மழை பொழிவு ரொம்ப அதிகமாகவே கிடைச்சிருக்கு. சில மாவட்டங்களில் சராசரியாக பெய்ய வேண்டிய மழை வாய்ப்புகள் பதிவாகியிருக்கு. இன்னும் நமக்கு வரக்கூடிய நாட்களிலும் கனமழையானது விட்டு விட்டு தீவிரமாக இருக்கும். வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஏதாவது உருவாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வங்கக்கடல் பகுதிகள் பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு எந்த ஒரு தாழ்வு பகுதியோ அல்லது புயல் சின்னங்களோ உருவாக வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டில் எதுவுமே நமக்கு நேரடியாக கரை கடக்க போகிறது கிடையாது. தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் காரணமாக தான் இத்தனை நாட்கள் நம்ம மழை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரப்போகிற நாட்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் விட்டு விட்டு கனமழை எதிர்பாருங்க. தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக மிதமானது முதல் கனமழை கிடைக்கும். ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழையும் நிச்சயம் பதிவாகிறோம். நீங்கள் எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நாளுக்கு நாள் நம்ம மழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் தொடர்ந்து அதிகரிக்கும். இன்னும் ஒரு நான்கு நாட்களுக்கு மட்டும் நல்ல ஒரு மிக தீவிர மழை எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழையினுடைய தீவிரமும் குறைய தொடங்கிடும்.